சீரும் சிறப்போடும் எழுச்சியோடும் உணர்ச்சி பெருக்கோடும் அனுதினமும் முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களும் நம்முடைய வாழ்வியலுக்காக, கட்சியினுடைய வளர்ச்சிக்காக அனுதினமும் உழைத்து கொண்டிருக்கிற மாபெரும் களப்போராளியாக தெரிந்து கொண்டிருக்கிற ஆற்றல் மிக்க தலைவர், நம் கட்சியினுடைய தலைவர், நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற அன்பு தலைவர் டாக்டர் ஜெகன்மூர்த்தியார் அவர்களே, இந்த இனிய விழாவில பங்கேற்றிருக்கிற கட்சியினுடைய அனைத்து நிலை பொறுப்பாளர்களே, சிறப்பு விருந்தினர்களே, உங்கள் அனைவருக்கும் ஜெய்பீம் கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இந்திய மண்ணில் அவதரித்ததின் வாயிலாக இந்த மக்கள் அடைந்த எழுச்சி என்ன, இந்த மக்கள் கண்ட நலன்கள் என்ன என்கிற வகையில் ஒரு சில கருத்துக்களை உங்களோடு பரிமாறிக்கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் பிறந்ததிலிருந்து அவர் கடினப்பட்டு படித்தது முதல், வெளிநாடுகளில் சென்று படித்தது முதல் பல்வேறு விதமான கடினங்களை, பல்வேறு விதமான போராட்டங்களை, பல்வேறு விதமான அவமானங்களை சந்தித்தார் என்பது நாம் தொடர்ந்து பல்வேறு மேடைகளிலே முழங்கிக் கொண்டிருக்கிறோம். அதை தாண்டி அவர் படித்து முடித்து வந்த பிறகு இந்த மக்களுடைய அவல நிலை கண்டு அவர் ஆற்றிய பணிகள் என்ன என்று பார்க்கிற பொழுது, இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்னாலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தான் பட்ட அந்த கடினங்களை, தான் பட்ட அவமானங்களை, தான் பட்ட இன்னல்களை இந்த மக்கள் தொடர்ந்து பெற்றுவிடக்கூடாது, இந்த அவல நிலைகள் மாற வேண்டும், தொடர்ந்து இந்த சமூகம் சீரடைய வேண்டும், பல ஆண்டு காலம் இந்த மக்கள் தொடர்ந்து இந்த அடிமை இருளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே, இவர்களுக்கு நிவாரணம் தான் என்ன என்று சிந்திக்கிறார். தான் பெற்ற இந்த அறிவாற்றலை, தான் அடைந்த இந்த கூர்மையான அறிவாற்றலை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி இந்த மக்களுக்கான விடியலை நாம் பெற்றுத்தர வேண்டும் என்று உணர்கிறார். அதன் வாயிலாகத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில டெப்ரெஸ்ட் பீப்புள் அசோசியேஷன் என்று ஒடுக்கப்பட்ட மக்களுடைய நல்வாழ்வு சங்கம் என்கிற ஒரு சங்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலிலேயே அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்குகிறார்கள். இந்த இந்தியாவில் இருக்கிற இந்த ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்களுடைய வாழ்வாதாரங்கள் மாற வேண்டும், அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்கிறார். அதன் வாயிலாகத்தான் இந்த ஒரு சங்கத்தை உருவாக்கி இந்த சங்கத்தின் மூலியமாக மக்களுக்கு, இந்த ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்களுக்கு கல்வி ஆதாரங்களை உருவாக்க வேண்டும். இந்த கல்வி ஆதாரங்களை உருவாக்குவதன் வாயிலாகத்தான் இவர்கள் அதிகாரத்தை வென்றெடுக்க முடியும். இந்த அதிகாரத்தை வென்றெடுப்பதின் வாயிலாகத்தான் சமூகத்தில் இந்த சமத்துவத்தை நிலைநாட்ட முடியும் என்பதை உணர்ந்துதான் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலிலேயே இந்த டெப்ரெஸ்ட் பீப்புள் ஆர்கனைசேஷன் என்கிற ஒரு ஆர்கனைசேஷனை உருவாக்குகிறார்கள். அதிலிருந்து தொடர்ந்து இந்த மக்களுக்கான கல்வி ஊட்டுவதற்கான அடுத்த கட்ட இலக்கை நோக்கி நகர்கிறார். அப்படி நகர்கிற போது அவர் அடைகிற இன்னொரு விஷயம் என்னவென்று சொன்னால், இந்தியா முழுவதும் இருக்கிற இந்த ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்களுக்கு பொது இடங்களிலே குடிதண்ணீர் கூட எடுக்கக்கூடிய நிலை இல்லை. எனவே அடிதினம் மக்களால் அவர்களுடைய குடிதண்ணீர் கூட போராட வேண்டிய நிலை இருக்கிறது என்பதை உணர்கிறார். அதன் வாயிலாகத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழிலே ஒரு மாபெரும் மகா சத்தியாகிரகம் என்கிற ஒரு சத்தியாகிரகத்தை உருவாக்கி, ஒரு மாபெரும் பேரணியை உருவாக்கி, அதன் வாயிலாக இந்த சௌதார் குளத்திலே குடிநீர் எடுப்பது என்கிற ஒரு மாபெரும் இயக்கத்தை அன்று உருவாக்கி அதன் வாயிலாக நுழைகிறார். எனவே இந்த சௌதார் குளத்திலே நுழைந்த காரணத்தால் அது மிகப்பெரிய சட்டம் ஒழுங்கு சீர்கேடு ஆகிவிட்டது என்று பல்வேறு வழக்குகளை அண்ணல் அம்பேத்கர் உள்பட அனைவர் மீதும் தாக்கல் செய்கிறார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. தொடர்ந்து தான் பெற்ற கல்வியை, தான் வழக்கறிஞராக உருவாக்கிய அந்த கல்வியை, தன் பற்ற அந்த பாரிஸ்டர் பட்டத்தை பயன்படுத்தி தொடர்ந்து நீதிமன்றத்திலே போராடுகிறார். அன்று அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் கண்ணசைத்தால் மிகப்பெரிய குழப்பங்களை, மிகப்பெரிய போராட்டங்கள் வன்முறையில் முடியும். ஆனால் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அந்த மகா சத்தியாகிரகத்தின் வாயிலாக மக்களுடைய வன்முறையை தூண்டவில்லை, மக்களுக்கு வன்முறையை ஆதரிக்கவில்லை. மாறாக நீதிமன்றத்திலே போராடுகிற அந்த எண்ணத்தை நீதிமன்றத்திலே போராட வேண்டும் என்ற சூழ்நிலை உருவாக்கி சற்றேறக்குரிய பத்தாண்டு காலம் போராடி இந்த வழக்குகளை சந்தித்து இறுதியாக மும்பை உயர்நீதிமன்றத்தில் அந்த சௌதார் குளத்திலே ஒடுக்கப்பட்ட மக்களும் குடிநீர் எடுத்துக்கொள்ளலாம் என்கிற அற்புதமான உயர்நீதிமன்ற உத்தரவை பெற்றுத் தருகிறார். இது மிகப்பெரிய வரலாறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழிலேயே சுதந்திரம் அடைவதற்கு முன்னாலேயே மும்பை உயர்நீதிமன்றத்திலே தான் பெற்ற கல்வியால், தான் அடைந்த அந்த வழக்கறிஞர் கல்வியால் மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு உத்தரவை பெறுகிறார் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். தொடர்ந்து இந்த தன்னுடைய போராட்ட களத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதிலே அவர் முதலாவது வட்டமேசை மாநாடில் லண்டன் நோக்கி செல்கிறார். நீங்கள் பார்க்க வேண்டும் அன்பு சகோதரர்களே, ஒரு தலைவன், இந்த மக்களுக்காக போராடுகிற தலைவன், இந்த மக்களுக்காக அனுதினமும் உழைக்கிற தலைவன், இந்த மக்களுக்கான கள போராட்டத்தில் ஈடுபடுகிற தலைவன், தொடர்ந்து பல்வேறு இன்னல்களை சந்தித்த தலைவன், தன்னுடைய அனைத்து படிப்புகளை முடித்த பிறகும், ஒரு வழக்கறிஞராக உருவாகிய பிறகும், ஒரு சிறந்த வழக்கறிஞராக உருவாகிய பிறகும் அவருடைய குடும்ப நிலை எப்படி இருந்தது என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். முதல் வட்டமேசை மாநாடில் லண்டனில் இருக்கிறார். அப்பொழுது லண்டனிலே மிகச்சிறந்த ஒரு உரையை நிகழ்த்துகிறார். என்னுடைய இன மக்கள் இந்தியாவில ஒரு நடுத்தர மக்களாக கூட இல்லை, ஒரு நாய் நரிகளைப் போல, ஒரு விலங்குகளைப் போல அவர்களை எங்களை தொடர்ந்து சித்திரவதை செய்கிறார்கள். இதற்கு தீர்வு என்ன என்று மெக்டொனால்ட் பிரபுவிடம் கேட்கிறார். மெக்டொனால்ட் பிரபு உற்று நோக்குகிறார் அம்பேத்கருடைய அந்த உரையை பார்க்கிறார்கள். இப்படி ஒரு விலங்குகளைப் போல மனிதர்களை தீர்த்து கட்டுகிற, மனிதர்களை அடிமைப்படுத்துகிற, மனிதர்களை வசைப்பாடுகிற, மனிதர்களை கொடூரப்படுத்துகிற ஒரு இனம் இந்தியாவில் இருக்கிறதா? இப்படிப்பட்ட ஒரு வன்மம் இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கிறதா என்று லண்டன் மெக்டொனால்ட் பிரபு அண்ணல் அம்பேத்கருடைய உரையை உற்று நோக்குகிறார். அந்த உரையை முடித்துவிட்டு அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தன்னுடைய ஓய்வெடுக்கிற அறைக்கு வருகிறார். வந்த பிறகு தன்னுடைய மனைவியுடைய சிந்தனை அவருக்கு வருகிறது. மிக உருக்கமாக இந்த ஒரு தியாக தலைவனுடைய வாழ்க்கை எப்படி வாழ்ந்திருக்கிறார் என்று நீங்கள் பாருங்கள். லண்டனில் இருக்கிற அந்த ஓய்வெடுக்கிற அறையிலிருந்து தன்னுடைய மனைவி ரமாபாய்க்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதம் மிகப்பெரிய வரலாற்று புகழ்பெற்ற கடிதமாக இன்று கூட லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ்ல பிரேம் போட்டு வைத்திருக்கிறார்கள். அதை நாம் அதை செய்கிறோமோ இல்லையோ, ஆனால் ஆங்கிலேயர்கள் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை ஒரு மாபெரும் தலைவனாக இன்று வரை போராடுகிறார், இன்று வரை போற்றுகிறார்கள். லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ்ல அண்ணல் அம்பேத்கருடைய சிலையும் இருக்கிறது. மிக உயர்ந்த உலகத்தின் மிகப்பெற்ற ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ் என்கிற பொருளாதாரத்திலே மிக உயர்ந்த வல்லுநர்களாம் படித்த லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ்ல அண்ணல் அம்பேத்கருக்கு சிலை இருக்கிற ஒரு வரலாறு, ஒரு புகழ்பெற்றவர் தான் நம்முடைய தலைவர். அந்த ஓய்வு இருக்கிற அறையிலிருந்து தன்னுடைய மனைவிக்கு கடிதம் எழுதுகிறார். எழுதுகிற கடிதத்திலே அவர் குறிப்பிடுகிறார், அன்பிற்குரிய மனைவி ரமாபாய் அவர்களே, நீங்கள் எனக்கு மனைவியாக பெற்றெடுக்காவிட்டால், நீங்கள் என்னுடைய மனைவியாக வாய்த்திருக்காவிட்டால், என்னுடைய அனைத்து உரிமைகளும் என்னுடைய அனைத்து நிலைப்பாடும் என்னுடைய அனைத்து நோக்கங்களும் கெட்டு போயிருக்கும். ஏனென்று சொன்னால், சராசரி பெண்மணியாக நீ இருந்து ஆடம்பரத்தையும் பணத்தையும் கலாச்சாரத்தையும் மட்டுமே நேசித்திருந்தால் என்னுடைய லட்சியங்களை நான் அடைந்திருக்க முடியாது. எனவே என்னுடைய வாழ்க்கையினுடைய உயர் லட்சியத்திற்கு பின்னால் ஒரு சிறந்த பெண்மணியாக நீ இருக்கிறாய். உன்னை நினைக்கிறேன். உன்னை நினைத்து நான் கடிதம் எழுதுகிற பொழுது ஒரு வலது கையிலே பேனா இருக்கிற பொழுது இடது கையிலே என்னுடைய கண்ணீரை என் கண்கள் துடைத்துக் கொண்டு என்னுடைய கைகள் துடைத்துக் கொண்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால், என்னை மும்பையிலே கப்பலிலே பிரயாணம் செய்ய முற்படுகிற போது நீ வழி அனுப்பி வைத்தார். அப்பொழுது பார்த்தேன், உன் சேலையிலே ஆறு இடங்களிலே நூல் நூல் கொண்டு நீ தைத்திருக்கிறாய். ஆறு இடங்களிலே உன் சேலை கிழிந்திருப்பதை நான் பார்த்தேன். என்னுடைய கண்ணீரை அங்கு கட்டுப்படுத்திவிட்டு அங்கிருந்து லண்டன் நோக்கி வந்தேன். அன்பிற்குரிய மனைவி ரமாபாய் அவர்களே, நீ ஒரு சாதாரண பெண்மணியாக இருந்தால், இந்த பணத்திற்கும் பகடுக்கும் மட்டுமே நீ ஆசைப்பட்டிருந்தால் என் ஒரு மாபெரும் ஒரு புரட்சியாளனாக நான் உருவாவதற்கு அத்திவாரமே இருந்திருக்க முடியாது. ஒரு ஆற்றல் மிக்க ஒரு அற்புதமான மனைவியாக நீ அமைவதால் தான் இந்த என் சிந்தனையும் என்னுடைய செயல்பாடும் இங்கே வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய ரமாபாய் அவர்களே, நான்கு மகன்களை, நாம் பெற்ற நான்கு மகன்களை உரிய மருத்துவ சிகிச்சை செய்யாமல் இழந்து விட்டோம். அவர்கள் உயிர் பிரிந்து விட்டார்கள். ஐந்தாவது மகனான யஷ்வந்தும் நான் பிரயாணத்துக்கு லண்டன் கிளம்புகிற பொழுது மூட்டு வலியிலே தவித்துக் கொண்டிருந்தான். அவனையும் நீ இழந்து விடக்கூடாது. அவனை நீ இழந்தால் உன்னுடைய தாய்த்தன்மை பறிபோய்விடும். எனவே நம்முடைய இல்லத்தில் இருக்கிற அனைத்து நூலிலும் வலதுபுறமாக இருக்கிற அந்த அலமாரியில் வைத்திருக்கிற நூல்களை நான் படித்து குறிப்பெடுத்து விட்டேன். எனவே யஷ்வந்துக்கான அந்த மூட்டு வலி சிகிச்சைக்கு உனக்கு பணம் தேவைப்பட்டால் வலது பக்க அலமாரி இருக்கிற அனைத்து புத்தகங்களை விற்றாவது அவனுடைய உயிரை நீ பிழைக்க வைத்து விட வேண்டும், அவனுடைய ஒரு வாரிசாவது நமக்கு இருக்க வேண்டும் என்று எழுதுகிறார். நீங்கள் பார்க்க வேண்டும், ஒரு மாபெரும் தலைவன், லண்டனிலே படித்த தலைவன், பாரிஸ்டர் பட்டம் பெற்ற தலைவன், எம்ஏ பிஹெச்டி பல்வேறு பட்டங்களை பெற்ற தலைவன், மும்பை உயர்நீதிமன்றத்திலே இந்த மக்களுக்காக போராடி தண்ணீர் குடிக்கிற உரிமை பெற்ற தலைவனுடைய குடும்ப நிலை எப்படி இருந்தது என்று நீங்கள் பார்க்க வேண்டும். ஆறு இடத்திலே ஒட்டு போட்ட சேலையை அண்ணல் அம்பேத்கருடைய மனைவி கட்டி கொண்டிருந்தாள் என்று சொன்னால் ஒரு தியாக தலைவனுடைய வறுமை வரலாறை நீங்கள் புரிய வேண்டும். அப்படித்தான் அவர் வாழ்ந்திருக்கிறார். தன்னுடைய தான் பெற்ற நான்கு மகனையும் உரிய மருத்துவ சிகிச்சை கூட செய்து கொடுக்காமல் அவர்கள் உயிர் பிரிய விட்டிருக்கிறார்கள். ஐந்தாவது மகனைத்தான் அவர்கள் காப்பாற்றினார்கள். அதுவும் அவர் சேர்த்து வைத்த புத்தகங்களை விற்றுத்தான் அந்த மகனை காப்பாற்றினார்கள் என்கிற வரலாறை நீங்கள் உணர வேண்டும். அப்படி ஒரு தியாக தலைவனுடைய இந்த நிலையில்தான் இன்று இந்தியா ஒரு சமூக நீதிக்கான மிகப்பெரிய விடியலை நோக்கி இந்த தாழ்த்தப்பட்ட மக்களெல்லாம் உணர்ந்து கொண்டிருக்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்று வரை அண்ணல் அம்பேத்கர் அவர்களை போற்றிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் மிகப்பெரிய வரலாறு அவருக்கு இருக்கிறது. அது மட்டுமல்ல, ஏன் தொடர்ந்து அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் பார்ப்பனியத்தை எதிர்த்தார் என்று நீங்கள் உற்று நோக்க வேண்டும். தொடர்ந்து அவர் பார்ப்பனியத்தை எதிர்த்தார் என்று சொன்னால் அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னில இரண்டாவது வட்டமேசை மாநாடு நடக்கிறது. இரண்டாவது வட்டமேசை மாநாடிலே அதே மெக்டொனால்ட் பிரபுவிடம் என்னுடைய மக்களுக்காக என்ன செய்ய போகிறீர்கள், தொடர்ந்து இந்த மக்கள் சமூக நீதியால் புறக்கப்பட்டிருக்கிறார்கள், இன்னும் அந்த அடிமை விலங்கு முறியவில்லையே பிரபு அவர்களே, நீங்கள் இதற்காக என்ன செய்ய போகிறீர்கள் என்று கேட்கிற பொழுது என்ன தீர்வை நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள் என்று அண்ணல் அம்பேத்கரிடம் வினைவோது அண்ணல் அம்பேத்கர் சொல்லுகிறார், தனி தொகுதியின் கூடிய இரட்டை வாக்குரிமை நீங்கள் வழங்கினால் என்னுடைய மக்களுடைய பிரதிநிதியை என் மக்கள் மட்டுமே வாக்களித்து தேர்வு செய்தார்கள் என்று சொன்னால் அப்படி தேர்வு செய்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் என்னுடைய மக்களுக்காக உழைப்பார்கள். அந்த மக்களுக்காக உழைப்பதின் வாயிலாக நாங்கள் அதிகாரத்தை வென்றெடுப்போம். அதிகாரத்தை வென்றெடுப்பதின் வாயிலாக இந்தியாவில் சமூக நீதி நிலைக்கும். இந்த சமூக நீதி நிலைப்பதால் சமத்துவமிக்க இந்தியாவாக அது மாறும். எனவே இரட்டை வாக்குரிமையை கொண்ட தனி தொகுதியை நீங்கள் வர தர வேண்டும் என்று கேட்டதின் வாயிலாக உடனடியாக இரண்டாவது வட்டமேசை மாநாடிலே இந்த dual membership with the reservation constitution என்கிற அந்த ஒரு அற்புதமான வாய்ப்பை மெக்டொனால்ட் பிரபு தருகிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னில இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில். ஆனால் ஏன் தொடர்ந்து பிராமணத்தை கண்மையாக பார்ப்பனியத்தை கடுமையாக ஏன் அவர்கள் எதிர்த்தார் என்று சொன்னால், உடனடியாக அண்ணல் காந்தியடிகள் என்று நம்மளால் கூறப்படுகிற வரலாற்றிலே புகழப்படுகிற அண்ணல் என்று அந்த அடிப்படையான அந்த வார்த்தைக்கு தகுதியில்லாத காந்தியடிகள் கடுமையாக எதிர்த்து எரவாடா சிறையிலே உண்ணாவிரதம் இருக்கிறார்.
இந்து மக்கள் பிளவுபட்டு விடுவார்கள், இந்து மக்களுக்குள்ளே பிளவுத்தன்மை ஏற்பட்டுவிடும், அதற்காக இந்த தனித்தன்மையான தனி வாக்குரிமையை நாங்கள் வழங்கக்கூடாது தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக என்று உண்ணாவிரதம் இருக்கிறார். இந்த ஒரு மிகப்பெரிய கொடுமையைத்தான் அண்ணல் அம்பேத்கர் தன்னுடைய வாழ்நாளிலே மெக்டொனால்ட் பிரபுவிடம் போட்டி போட்டு அவருக்கான உரிய விளக்கத்தை கொடுத்து அவரால் பெற்றுத்தந்த இந்த வாக்குரிமையை நம்முடைய மக்களுக்கு செயல்படுத்த முடியவில்லையே என்கிற மிகப்பெரிய ஆதங்கமும் மிகப்பெரிய சோகமும் மிகப்பெரிய வருத்தமும் வாழ்நாள் முழுவதும் அண்ணல் அம்பேத்கருக்கு இருந்தது என்பது மிகப்பெரிய கொடுமை. அதைத்தான் தொடர்ந்து அவர் பார்ப்பனியத்தை கடுமையாக எதிர்த்தார். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் காந்தியடிகளுக்கு உயிர் பிச்சை தருவதற்காக ஒரே காரணத்திற்காகத்தான், ஒருவேளை காந்தியடிகள் எரவாடா சிறையிலே இறந்து விட்டார் என்று சொன்னால் காந்தியடிகளுடைய உயிர் பிரிந்து விட்டது, அதற்கு காரணம் அண்ணல் அம்பேத்கர் தான். அண்ணல் அம்பேத்கர் பெற்றுத்தந்த உரிமையின் வாயிலாகத்தான் அதை எதிர்த்துத்தான் காந்தியடிகள் இறந்து விட்டார் என்கிற சூழ்நிலை உருவாகிற பொழுது ஆதிக்க சாதிகள், ஆதிக்க இந்துக்கள் இந்தியா முழுவதும் தாழ்த்தப்பட்ட மக்களை கொடுமைப்படுத்தி வன்முறையை சூறையாக்கி, ஆனால் நம்முடைய மக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டு விடுவார்களே, மிகவும் வன்கொடுமை தாண்டவமாடுமே, நாம் என்ன செய்வது, அந்த வன்கொடுமை எப்படி தடுப்பது என்கிற ஒரே நோக்கத்திற்காகத்தான் மனதை அடகு வைத்து தன்னுடைய உரிமைகளை விட்டுக் கொடுத்து, ஒருவேளை நீங்கள் டியூவல் மெம்பர்ஷிப் என்கிற இரட்டை இரட்டை வாக்குரிமை இல்லை என்றாலும் பரவாயில்லை, தனி தொகுதிக்கு வாய்ப்பளிங்கள் சொல்லி மிக கொடுமையான அந்த பூனா ஒப்பந்தத்திலே மிக மன வேதனையோடு கையெழுத்திட்ட ஒரே தலைவன் தான் அண்ணல் அம்பேத்கர் என்பதை இந்த வரலாறு சொல்லுகிறது. எனவே மிகப்பெரிய வருத்தத்தோடு தான் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இந்த பூனா ஒப்பந்தத்திலே கையெழுத்திடுகிறார். அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்படவில்லை என்று சொன்னால் அனைத்து ரிசர்வ் கான்ஸ்டிடியூன்சிலும் இப்பொழுது இருக்கிற தனித்தொகுதியிலே தனித்தொகுதியிலே வெற்றி பெற்ற, அதுவும் குறிப்பாக தமிழகத்திலே வெற்றி பெற்ற பல்வேறு சட்டமன்ற உறுப்பினர்களே ஒரே ஒரு சிங்கம் தான் சட்டசபையிலே இந்த மக்களுக்காக கர்ஜித்துக் கொண்டிருக்கிறது. இன்று பிறந்த நாள் கொண்டாடுகிற இந்த மாபெரும் தலைவன் ஒருவன் மட்டுமே தமிழகத்தில் இருக்கிற அனைத்து ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்களுடைய உரிமைகளுக்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார். அவர்கள் எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, எந்த மதமாக இருந்தாலும் சரி, இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக தமிழகம் முழுவதும் இருக்கிற பிரச்சனைகளுக்காக ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் மட்டும்தான் இந்த சட்டசபையிலே குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். இந்த உரிமையை பெற்றுத்தர வேண்டும் என்கிற அந்த அடிப்படையின் காரணமாகத்தான் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இந்த இரட்டை வாக்குரிமையை கோரினார். ஏனென்று சொன்னால் நம்முடைய மக்கள் ஒரு வாக்கை பொது வேட்பாளருக்கு அளித்தால் கூட ஒரு வாக்கை முழுக்க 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 தாழ்த்தப்பட்ட மக்கள் மட்டுமே வாக்களித்து தாழ்த்தப்பட்ட மக்களில் ஒருவர் சட்டமன்ற உறுப்பினராகினால் அவர் முழுக்க முழுக்க இந்த சட்டமன்ற உறுப்பினர் ஆகிய பிறகு தாழ்த்தப்பட்ட மக்களின் உரிமைக்காக மட்டுமே போராடுவார். ஏனென்று சொன்னால் தாழ்த்தப்பட்ட மக்களுடைய வாக்குகளால் மட்டுமே நாம் சட்டமன்ற உறுப்பினர் ஆயிருக்கிறோம். எனவே அவர்களுக்காக போராட வேண்டும், அவர்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும் என்கிற நிலைமை உருவாகும். அதனால் தான் இந்த இரட்டை வாக்குரிமை வேண்டும் வேண்டும் என்று தொடர்ந்து அவர் போராடினார். பார்ப்பனிய ஆதிக்கத்தினுடைய மாபெரும் சக்தி காந்தியடிகளால் அது முறியடிக்கப்பட்டு விட்டது. இருந்தால் கூட அந்த உள் உணர்விலே அவர் இருந்து கொண்டே இருப்பதன் காரணமாகத்தான் பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை மறு ஆய்வு செய்து மீண்டும் அந்த இரட்டை வாக்குரிமை தேவைப்பட்டால் அரசியலமைப்பு சட்டத்திலே அமெண்ட்மெண்ட் செய்து மறுசீராய்வு செய்து இந்த இரட்டை வாக்குரிமையை கொண்டு வர வேண்டும் என்கிற ஒரு சரத்தையும் அரசியலமைப்பு சட்டத்தில் எழுதிவிட்டுத்தான் சென்றிருக்கிறார். ஆனால் இன்றைய சூழ்நிலையில் அது நடைமுறைக்கு வராது என்கிற நிலை இருந்தாலும் அண்ணல் அம்பேத்கருடைய வலி, அந்த அண்ணல் அம்பேத்கருடைய வேதனை அந்த அரசியலமைப்பு சட்டத்திலே பிரதிபலித்துக் கொண்டுதான் இருக்கிறது. எனவேதான் தொடர்ந்து அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இந்த மக்களுக்காக தொடர்ந்து போராடி கொண்டிருந்தார், தொடர்ந்து உழைத்துக் கொண்டிருந்தார். இந்த சமூக நீதி நிலைநாட்டப்பட வேண்டும், இந்த மக்களுடைய வாழ்வாதாரம் பெருக வேண்டும் என்பதற்காக கல்வியினுடைய அதிலே கல்வியிலே தான் மிகப்பெரிய ஒரு அதிகாரத்தை நாம் வென்றெடுக்க முடியும் என்பதன் வாயிலாகத்தான் தொடர்ந்து இந்த மக்களினுடைய கல்விக்காக தொடர்ந்து இந்த மக்கள் கல்வி அறிவு பெற வேண்டும் என்றுதான் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தொடர்ந்து இது போராடி வந்தார். அதைத்தான் இன்று இருக்கிற, இன்று பிறந்த நாள் காண்கிற ஒரு மாபெரும் தலைவனாக விளங்குகிற தமிழகம் முழுவதும் இருக்கிற தாழ்த்தப்பட்ட மக்களுடைய விடிவெள்ளியாக இருக்கிற அண்ணன் ஜெகன்மூர்த்தியார் அவர்களும் கல்வி ஒன்றே சமூக மாற்றம், கல்வி ஒன்றே சமூக மாற்றம் என்கிற தாரக மந்திரத்தை பயன்படுத்தி இந்த மக்கள் முழுவதும் படிக்க வேண்டும், இந்த மண்ணில் பிறந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் முழுவதும் கல்வியை பெற வேண்டும், கல்வியின் வாயிலாகத்தான் அதிகாரத்தை வென்றெடுக்க முடியும், கல்வியின் வாயிலாகத்தான் இந்த சமத்துவத்தை பெற்றெடுக்க முடியும் என்று தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார். அவரால் முடிந்த அளவிற்கு எவ்வளவோ இளைஞர்களை வழக்கறிஞர்களாக உருவாக்கி இருக்கிறார், எவ்வளவோ இளைஞர்களை கல்லூரியிலே சேர்த்து படிக்க வைக்கிறார், எவ்வளவோ மாணவர்களை பள்ளியிலே சேர்த்திருக்கிறார். தொடர்ந்து இந்த கல்விக்காக அனுதினமும் உழைத்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த ஆற்றல் மிக்க தலைவனுக்கு, இந்த சிறப்பான தலைவனுக்கு, சட்டமன்றத்தினுடைய கதாநாயகனுக்கு இந்த பிறந்த நாள் விழாவிலே கூடியிருக்கிறோம். மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. நம்முடைய புரட்சி பாரத கட்சியினுடைய அனைத்து உறுப்பினர்களும் ஜெகன்மூர்த்தியார் அவர்களே, நீங்கள் வாழ வேண்டும், நீடூடி வாழ வேண்டும், நலத்தோடு வாழ வேண்டும், இந்த மக்களுக்காக தொடர்ந்து உழைக்க வேண்டும். உங்களுடைய உழைப்பு இந்த மக்களுக்காக தேவைப்படுகிறது. தமிழ் மண்ணிலே நீங்கள் ஒரு மாபெரும் தலைவனாக விளங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். மென்மேலும் உங்களுக்கென தனி தடயம் பதித்து தமிழக அரசியலே ஜெகன்மூர்த்தியார் இல்லை என்று சொன்னால் தமிழகத்தின் அரசியல் நிலைப்பாடு இல்லை என்கிற நிலையை உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த தலைவருக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.